பாசுரம். விடை ஓடவென்னு ஆச்சி மென்தோள் நயந்த விகிர்தா விலங்கு சுடராழி என்னும் படையோடு சங்கொன்று உடையாய் என நின்று இமையோர் பரவும் கிடம் பைந்தடத்து படையோடு செங்கால அன்னம் துகைப்ப தொகை புண்டரீகத்து இடை செழுங்கள் செங்கழு நீர் மடை ஓட நின்று மதுவிம்மு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என்பனனே. விடை ஓட அந்த எருதுகள் தோற்கும்படியாக அவற்றை ஜெயித்தார். எதுக்காக? நப்பின்னையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம். அதைத்தான் சொல்றார். விடை ஓடவென்னு ஆச்சி மெந்தோள் நயந்த, புரியுதா? நப்பின்னினுடைய தோளை நயந்தான் சுவாமி. அதை எப்படி எழுதார்? விடையோடவென்னு ஆச்சி மெந்தோள் நயந்த விகிர்தா. விகிர்தா ஸ்பெஷல் பர்சன். முன்னாடி ஒருத்தரம் விகிர்தம் விகிர்தா மானிட பொம்மநாடிகளை பற்றி விகிர்தான்னு படிச்சிருக்கோம். விகிர்தம்னா is a unique person, அவனை மாதிரி ஒரு ஆசாமி இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? ஸோ விடையோட வெண்ணு ஆ விடையோட வெண்ணு ஆச்சி மெந்தோள் நயந்த விகிர்தா விலங்கு சுடராழி என்னும் எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கரத்தை உடையவன். விலங்கு சுடராழி என்னும் படையோடு அதை தன்னுடைய படையாக வைத்து கொண்டிருக்கிறான். படையோடுங்கிறத அதோடு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கோங்க. விலங்கு சுடராழி என்னும் படையோடு சங்கொன்றுடையாய், சங்கமும் இருக்கு உனக்கு, என நின்று இமையோர் பரவும். புரியுதா? இப்படியாக தேவர்கள் அவனை வணங்குகிறார்கள். பைந்தடத்து படையோடு செங்கால அன்னம் துகைப்ப, படை பைந்தடத்துன்னு அழகான நீர்த்தடம், பைந்தடத்து படையோடு பெண் பெண் அன்னத்தோட செங்கால அன்னம் துகைப்ப. துகைப்பன்னா தொகைக்கிறது, தொகைக்கிறதுனா அவங்களுக்கு புரியுது, டிஸ்டர்ப் பண்ணுறது, மிதிக்கிறது. துகைப்ப தொகை புண்டரீகத்து இடை. புண்டரீகம்னா தாமரைன்னு உங்களுக்கு புரியும். இந்த தாமரை இலையில இந்த படையோடு சேர்ந்து செங்கால அன்னம் போட்டு தொகைக்கிறது, ரெண்டும் சேர்ந்து இருக்கு. அதனால அந்த தாமரை அப்படியே டிஸ்டர்ப் ஆகுது. அப்படி துகைப்ப எப் துகைப்ப தொகை புண்டரீகத்து இடை. தொகைனா ஒரு குரூப்பாக இருக்குது அந்த தாமரை மலர்லாம், ஒரு பெரிய தாமரை காடு மாதிரி இருக்குது. அந்த தொகை புண்டரீகத்து இடை செங்கழு நீர், அங்கே செங்கழு நீர் மலரும் இருக்குது. அப்போ செங்கழு நீர் மலர் என்ன பண்ணுறது? மடையோட நின்று மதுவிம்பு நான்கூர். மடையோடன்னா நீர நீல ஜலம் ஓடிட்டு இருக்கு. இது என்ன பண்ணுறது? அந்த செங்கழு நீர் பூக்கள்லாம் மதுவை கொட்டுறது, தேனை தெளிக்கிறது அந்த மடையில்.
இப்படியெல்லாம் இருக்கான் அந்த ஊர். புரிஞ்சுங்களா? செங்கல் நீர் மடையோட நின்று மது விம்மு நாங்கூர், மது விம்மு நாங்கூர் எழுதியிருக்கார் பாருங்க. அதனால தாக்கு பிடிக்க முடியல, தா தேக்கிக்க முடியல. அதனால மது விம்மு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. படிக்க முடியுமா? சேர்ந்து படிக்கலாமா? விடையோடவென்னு ஆட்சி மெந்தோள் நயந்த விகிர்தா விளங்கு சுடராழி என்றும் படையோடு சங்கொன்றுடையாய் என நின்று இமையோர் பரவும் இடம் பைந்தடத்து படையோடு செங்கால அன்னம் துகைப்ப தொகை புண்டரீகத்திடை செங்கழு நீர் மடையோட நின்று மதுவிம்மு நான்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. வண்டார் பொழில் சூழ்ந்து அழகாய நாங்கூர் மணிமாடக் கோவில் நெடுமாலுக்கு என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் கண்டார் வணங்க களியானை மீதே கடல் சூழ் உலகுக்கு ஒரு காவலராய் விண்தோய் நெடுவெண்குடை நிழலின் கீழ் விரிநீர் உலகாண்டு விரும்புவாரே. வண்டார் பொழில் சூழ்ந்து அழகாய நாங்கூர், வண்டுகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த நான்கூர், அழகாய நாங்கூர். மணிமாடக் கோவில் நெடுமாலுக்கு, மணிமாடக் கோவில் இருக்கிற பெருமாளுக்கு என்றும் தொண்டாய, எப்பொழுதும் தொண்டனாக இருக்கிறார் இவர். தொல்சீர் வயல் மங்கையர்கோன், பழமை மிக்க பெருமையான வயல்கள் சூழ்ந்த திருமங்கை மன்னன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தொல்சீர் வயல் தொல்சீர் வயல் மங்கை மங்கையர்கோன் கலியன், திருப்பி திருமங்கை ஆழ்வார் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், அவர் அருளி செய்த இந்த தமிழ் மாலை வல்லார்கள் கண்டார் வணங்க, பார்ப்பவர்கள் நம்மை வணங்குவார்கள். கண்டார் வணங்க களியானை மீதே, மத்த கஜத்தின மேலே ஏறின்னு இருப்பார் அவர். மத் களியானைனா ஒரு மயக்கத்தில் இருக்க யானை, களியானை மீது மத்த கஜம்னு சொல்லுவாங்க. மத்த கஜத்தின் மீது கடல் சூழ் உலகுக்கு ஒரு காவலராய், கடல் சூழ்ந்த இந்த உலகத்துக்கு ஒரு காவலராய் இருப்பார். ஒரு காவலராக மாத்திரம் இருக்க மாட்டார். விண்தோய் நெடுவெண் குடை நீழலின் கீழ், வெண்கொற்ற கடைன்னு நம்ம தமிழில் படிச்சிருக்கோம், அதுதான் சொல்கிறார். வெண்கொற்ற குடை யார்கிட்ட இருக்குன்னா ஒழுங்காக ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறவாளுக்கு தான் இருக்கும். வெறும் காவலராக மாத்திரம் இல்லை, நல்ல காரியங்களை செய்து கொண்டு மக்களுடைய திருப்திக்காக பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு ராஜாவாக இருந்தால் தான் வெண்கொற்ற கொடைன்னு அதைத்தான் இப்படி இருக்கார். விண்தோய் நெடுவெண்குடை நீழலின் கீழ் விரிநீர் உலகாண்டு, இந்த உலகத்தை நீர் நிறைந்த இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பார்கள். ஆண்டு விரும்புவரே. இந்த விரும்புவரேக்கு என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்னா, இவர்கள் இவ்வாறு உலகத்தை ஆள ஆசைப்பட தகுதி உடையவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். விரும்புவரேன்னா அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இல்லை மற்றவர்கள் விரும்பும்படியாக ஆழ்வார்கள்னு கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை இவர்கள் ஆள அவர்கள் ஆள தகுதி இருக்கு, இவர்கள் ஆசைப்படலாம் அப்படின்னு. கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாமா? வண்டார் பொழில் சூழ்ந்து அழகாய நாங்கூர் மணிமாடக் கோவில் நெடுமாலுக்கு என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் கண்டார் வணங்க கலியானை மீது கடல் சூழ் உலகுக்கு ஒரு காவலராய் விண்தோள் வெண்குடை நீழலின் கீழ் விரிநீர் உலகாண்டு விரும்புவரே.